தென் மாவட்ட மழை வெள்ள பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தேனி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத வகையில் கனமழை பெய்துள்ளதாகவும் இதனை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்றும் பிரதமர் அல்லது உள்துறை அமைச்சர் நேரடியாக மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இப்பகுதிகளுக்கு சென்று ஆய்வு நடத்த வேண்டும் என்றும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதனிடையே நாடாளுமன்றத்தில் தென் மாவட்ட மழை வெள்ள பாதிப்புகள் குறித்தும் மீட்பு நடவடிக்கைகள் குறித்தும் விவாதிக்க வேண்டும் என்றும் தமிழகத்திற்கு இடைக்கால நிவாரண நிதியாக இரண்டாயிரம் கோடி ரூபாயை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan சிறப்பு கவனஈர்ப்பு நோட்டீஸ் அளித்துள்ளார். இதனிடையே நாடாளுமன்ற பாதுகாப்பு குறைபாடு தொடர்பாக பிரதமர் modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் விளக்கம் அளிக்க வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan உள்ளிட்ட நாற்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இன்று சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இதுவரை நூத்தி நாற்பத்தி இரண்டு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.